வணக்கம். இந்த பதிவில் சாமந்தி பூக்கள் தொடர்ந்து பூக்கணுன்னா நம்ம பூத்த பூக்களை இப்படி கட் பண்ணி எடுத்துடணுங்க. பூக்களை மட்டும் எடுக்காமல் கீழே கொஞ்சம் தண்டு விட்டு நம்ம பறிக்கணும். அப்படி பறிக்கும் பொழுது நமக்கு அடுத்து உடனே துளிர்கள் வந்து மொட்டுக்கள் வைத்து பூக்க ஆரம்பிச்சிடும். மற்ற செடிகளை விட சாமந்தி வளர்ப்பு மிக மிக எளிது. சின்ன தண்டு வச்சாலே நமக்கு 10 நாளில் வேர்கள் உருவாகி நமக்கு புதிய செடிகள் தோன்றிடும். பல செடிகள் நாம் உருவாக்கலாம். நாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்திரியை கொஞ்சம் டெட்டால் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. செடி எதுவும் டைபேக் வராமல் இருக்கிறதுக்கு. ரோஜா செடிகளும் இப்படி தாங்க நம்ம பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணும் பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இப்போது இந்த பூக்கள் எல்லாமே பறிச்சிட்டோம் பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டோம். அதன் பிறகு புதிய துளிர்கள் வரும். இன்னும் அதிக அளவில் துளிர்கள் வரும். ஒரு இடத்துல நம்ம கட் பண்ணும் பொழுது அந்த இடத்துல 2-3 சின்ன சின்ன கிளைகள் வர ஆரம்பிக்கும். பூக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். அந்த வகையில் இப்படி எளிதில் வளரக்கூடிய இந்த சாமந்தி செடியை நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்துடலாம். பூஜைக்கும் பயன்படும், நமக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்படி கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல் தொடர்ந்து பூக்கக்கூடிய இந்த செடியை பூத்த பூக்களை அப்படியே விடாமல் கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி எடுத்தால் தான் இன்னும் அதிக பூக்கள் கிடைக்கும். 4-5 பூக்கள் எடுத்த இடத்துல கிட்டத்தட்ட 10-15 பூக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கட் பண்ண பண்ண தான் நமக்கு நல்ல ஹெல்த்தியான துளிர்கள் வரும். மழையின் காரணமாக சில கிளைகள் இங்கே கலர் மாறி இருக்குது. இருந்தாலுமே இனி வரக்கூடிய சீசனில் நல்லா வந்துருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற சாமந்தி செடிகளை வளர்த்துருங்க. எங்கள் வீட்லேயும் பலவித நிறங்களில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பூக்க ஆரம்பித்தது வெள்ளை, அதை பார்த்துட்ருக்கோம். அடுத்தடுத்து பல நிறங்களில் இருக்கக்கூடிய சாமந்திகள் பூக்கட்டும். உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், பல தகவல்கள் கிடைக்கும். Thank you.